kisukisu dot com வழங்கும் சினி மசாலா. Tamil அண்ட் தெலுங்கு சினிமால முன்னணி நடிகையா இருக்கக்கூடியவங்க தான் அனுஷ்கா. என்னதான் வயசு முப்பது ஆனாலும் இன்னும் பார்க்க சூப்பரா இருக்காங்க. பல நடிகர்கள் கூட ஜோடி போட்டுட்டு இருக்காங்க. அது அந்த ரம்யா கிருஷ்ணன் சொன்ன மாதிரி வயசானாலும் இன்னும் அழகும் ஸ்டைலும் மாறலன்னு நம்மளுடைய அனுஷ்காவுக்கு கூட சொல்லலாம். இவ்வளவு விஷயம் நான் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, அனுஷ்கா வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, நாகார்ஜுனா இருக்கார்ல, அவர் தான் இவங்களை சினிமாவுக்கு வந்து கூட்டிட்டு வந்தாங்களாம். சினிமா வாசனையே இல்லாத ஒரு ஃபேமிலில இருந்து வந்த இவங்களுக்கு முதல்ல நடிக்குன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான இருந்துச்சா. அதுக்கப்புறமா சினிமால இருக்க நெளிவுகள் சுழிவுகளை நாகார்ஜுனா சொல்லி கொடுத்து புரிய வச்சிருக்காரு. இப்ப சினிமால தனக்கு பக்குவம் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க இந்த நாயகி. அது மட்டும் இல்லாம ஆக்ஷன் ஹீரோயினா நடிக்கிறீங்களா, அதை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சண்டை காட்சியில எல்லாம் நடிக்கிறது, எகிரி குதிக்கிறது, ஓடுறது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, கை காலெல்லாம் செம்மையா வலிக்குது. அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு ஆக்ஷன் ஹீரோஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டேன்னு அனுஷ்கா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, அரசியல் பத்தி. உடனே இவங்களும் என் மத்த ஹீரோயின்ஸ் மாதிரிதான் அப்படியே நழுவி பேசியிருக்காங்க. அரசியல் பத்தி தனக்கு எதுவுமே தெரியாது, நான் அரசியல விரும்பல, அதுல எனக்கு ஆர்வமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அழகி அனுஷ்கா.
அடிச்சும் பூவழகி, ஆட வைக்கும் மேலழகி, கருத்த விழி அழகி, கலங்க வைக்கும் பேரழகி.